எஸ்பிஐ வங்கியில் வேலை, மாதம் ஒரு லட்சத்திற்கு மேல் சம்பளம். பிஇ பிடெக் படிச்சிருக்கிறீங்களா? மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான எஸ்பிஐ வங்கியில் வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேனேஜர், துணை மேனேஜர் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு மாதம் ரூபாய் ஒரு லட்சம் வரை சம்பளம் வழங்கப்படும். இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும் என்பதை இங்கு பார்க்கலாம். நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான எஸ்பிஐ உள்ளது. ஸ்டேட் வங்கி என்று அழைக்கப்படும் எஸ்பிஐ வங்கிக்கு நாடு முழுவதும் வங்கி கிளைகள் உள்ளன. ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் இந்த வங்கிகளில் பணியாற்றுகிறார்கள். எஸ்பிஐ வங்கி வேலைவாய்ப்பு. மும்பையை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் இந்த வங்கி பொதுத்துறை வங்கி என்பதால் அதில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு கை நிறைய சம்பளம், சலுகைகள் உள்ளிட்டவைகள் வழங்கப்படுகின்றன. சமீபத்தில் கிளர்க் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது சிறப்பு அதிகாரிகள் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு உள்ளிட்ட விவரங்களை பார்க்கலாம். பணியிடங்கள் விவரம்: மேலாளர் முப்பத்தி நாலு, துணை மேலாளர் இருபத்தி அஞ்சு. கல்வி தகுதி பிஇஆர் பிடெக் அல்லது எம்சிஏ முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்சம் அறுபது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி அவசியம். கூடுதலாக எம்பிஏ படித்த விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். Digital payments, automatic fare collections, FASTag, digital solutions, fintech, risk management, customer relationship management உள்ளிட்ட பிரிவுகளில் குறைந்தது அஞ்சு ஆண்டுகளில் பணி அனுபவம் அவசியம். கல்வி தகுதி, பணி அனுபவம் குறித்த விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள தேர்வு அறிவிப்பினை பார்த்து தெரிந்து கொள்ளவும். வயது வரம்பு ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு தேதிப்படி குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு வயதும் அதிகபட்சம் முப்பத்தைந்து வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். துணை மேலாளர் பணிக்கு அதிகபட்ச வயது வரம்பு முப்பத்தி ரெண்டு ஆகும். அரசு விதிகளின்படி தேர்வு அறிவிப்பில் ஐந்து ஆண்டுகள் பணி அனுபவம் அவசியம். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிஎஸ்சி பிரிவினருக்கு மூணு ஆண்டுகளும், பொதுப்பிரிவு மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து ஆண்டுகளும் வயது உச்சவரம்பில் தளர்வுகள் அளிக்கப்படும். சம்பளம் எவ்வளவு? மேனேஜர் எண்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது வரை சம்பளம் வழங்கப்படும். துணை மேலாளர் அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபது முதல் தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை சம்பளம் வழங்கப்படும். தேர்வு முறை: தகுதியான விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு நேர்முக தேர்வுகள் முறையில் அழைக்கப்படுவார்கள். தேவையான கல்வி தகுதியும் ஆர்வமும் இருக்கும் விண்ணப்பதாரர்கள் தேர்வு அறிவிப்பினை ஒரு முறைக்கு இருமுறை நன்கு படித்து உறுதி செய்து கொள்ளவும். ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம். தேர்வு கட்டணம் ரூபாய் எழுநூற்றி ஐம்பது செலுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளின் உள்ளிட்டோருக்கு கட்டணம் கிடையாது. ஆன்லைன் வழியாக கட்டணம் செலுத்த வேண்டும். வரும் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி நாளாகும்.